அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரைகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைய காணொளி பரமஹம்ச யோகானந்தர் அவர்களின் தூக்க தியானம், த Wakeful Sleep meditation என்ற ஒரு காணொளியை பற்றி பார்க்க இருக்கிறோம். பொதுவாக நீங்கள் தூங்கும் பொழுது தியானத்தில் இருக்க முடியுமா? ஒருவர் தூங்கும் பொழுது உடல் ஓய்வெடுத்தாலும் ஆன்மா விழித்திருந்தால் அது என்னவாகும்? திருவள்ளுவர் தூக்கத்தை பற்றி சொல்லும் பொழுது உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு அப்படின்ட்டார். அதாவது தூங்கிட்டா அது இறப்புக்கு சமம். ஏன்னா அதில் எந்த ஒரு கான்சியஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நினைவுகள், நம்முடைய வாழ்க்கை நினைவுகள் எதுவும் இருக்கிறதில்ல. மறுபடியும் நம்ம தூங்கி எழும் பொழுது நம்முடைய உலக வாழ்க்கைக்குள்ளே வந்துடுறதுனால அது ஒரு பிறப்பு அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் இதே பரமஹம்ச யோகானந்தர் இந்த ரகசியத்தை உலகுக்கு வெளிப்படுத்தினார். இன்று நாம் பார்க்க போவது தூக்கத்தையும் தியானமாக மாற்றும் யோகானந்தரின் அதிசய வழிமுறை. யோகானந்தர் சிறுவயதிலிருந்தே தியானத்தில் ஆழ்ந்தவர். அவர் தூக்கம் என்பது சிறிய மரணம் அல்ல, அது ஆன்மீக கதவாகும் என்று சொன்னவர். சீடர்கள் கூறியது, அவர் தூங்கும் பொழுது முகத்தின் ஒளி பிரகாசிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இவரின் மூச்சு சில சமயம் காணவே முடியாத அளவிற்கு நுண்ணியதாக இருக்கும் அப்படின்றாங்க. யோக கலையில் பிராணாயாமம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூச்சுக்கலை பயிற்சி இருக்குது. இந்த மூச்சுக்கலை பயிற்சியில் மூச்சினுடைய அளவு பெருசாக இல்லாமல் மிக நுண்ணியதாக, மிக மிக எளிமையாக, இன்னும் சொல்லப்போனால் சித்தர்கள் சொல்கிறாங்க, தவிடு அப்படின்னு சொல்லுவாங்க. அரிசியினுடைய உமியை கையில் பிடிச்சிக்கிட்டு நம்ம மூச்சுக்காற்றை வெளிவிடும் பொழுது இந்த மூச்சுக்காற்றானது அந்த தவிட்டை வெளியே தள்ளாத அளவிற்கு நம்மளுடைய மூச்சுக்காற்று மிக நிசப்தமாக நடந்தால் ஒருவனுடைய ஆயுளானது 100 வருடம் வரை எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம் மூச்சுக்கலையில் பிராணாயாம கலையை சொல்கிறாங்க. இங்கு பரமஹம்ச யோகானந்தர் சொல்லுகிறார், உறங்குகிறேன் என்றாலும் என் ஆன்மா எப்பொழுதும் விழித்தே இருக்கிறது அப்படின்னு சொல்கிறார். இதுவே Wakeful Sleep அல்லது நித்திரை சமாதி அப்படின்னு சொல்கிறது. யோகானந்தர் கூறிய ரகசியம், தூக்கம் என்பது தியானத்தின் தொடர்ச்சி. உடல் தூங்கலாம், ஆனால் ஆன்மா விழித்திருக்க முடியும். இது சாதாரண நித்திரை அல்ல, யோக நித்திரை. உலகம் முழுவதும் பல யோகிகள் இதை முயற்சி செய்துள்ளார்கள். ஆனால் யோகானந்தர் இதை பயிற்சியாக அனைவருக்கும் அளித்திருக்கிறார்.
இதை தயார் செய்வது, இதனுடைய வழிமுறைகள் the step by step அப்படின்னு பார்த்தோம்னா, படுக்கும் முன் 10 நிமிடம் அறையை அமைதியாக வைத்துக்கொள்ள வேண்டும். மனதில் வந்த சிந்தனைகளை எல்லாம் விடுபட செய்ய வேண்டும். மின்சார விளக்கை மங்கலாக வைத்து கொள்ள வேண்டும். உடலை மெதுவாக ஸ்ட்ரெஸ் என்ற நிலையிலிருந்து தளர்வு நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டும். பின்னர் படுக்கையில் முதுகில் சாய்ந்து படுக்க வேண்டும். சுவாசமானது 12 முறை ஆழ்ந்த மூச்சை இழுத்து வெளியே விட வேண்டும். உள்ளிருக்கும் பொழுது ஹாங், வெளியே விடும் பொழுது சோ என்று மனதில் சொல்ல வேண்டும். இந்த தியானம் ஹாங்சோ தியானம் என்கிறார்கள். இந்த மூச்சையும் மனதையும் ஒரே ரிதத்தில் கட்டுப்படுத்துகிறது. இது மெதுவாக மூச்சை மிகவும் நுண்ணியதாக மாறக்கூடிய நிலை இது. உடல் தளர்வு என்று பார்த்தால் பாதத்திலிருந்து தலைவரை ஒவ்வொரு உறுப்பையும் ஓய்வுற சொல்லும் ஒரு மெடிடேஷன் இருக்கிறது. தலையிலிருந்து ஒவ்வொரு உறுப்பாக நம்முடைய சிந்தனைக்கு கொண்டு வந்து அமைதிப்படுத்தும். ஒரு ஒரு உறுப்பையும் அமைதியாக இருப்பதற்கு நாம் ஆட்டோ சஜஷன் என்ற சுய கட்டளைகளை கொடுக்கலாம். என் பாதம் ஓய்வு எடுத்து கொண்டிருக்கிறது, என் முழங்கால் ஓய்வு எடுத்து கொண்டிருக்கிறது, என் வயிறு ஓய்வு எடுத்து கொண்டிருக்கிறது, என் நெஞ்சு ஓய்வு எடுத்து கொண்டிருக்கிறது, என்னுடைய கழுத்து ஓய்வு எடுத்து கொண்டிருக்கிறது, என்னுடைய தலைபாகம் முழுமையாக ஓய்வில் இருக்கிறது. இப்படி ஆட்டோ சஜஷன் என்று சொல்லக்கூடிய ரிலாக்ஸேஷனை யோகானந்தர் கற்றுக் கொடுத்தார். சில நிமிடங்களில் முழு உடல் தூக்கம் நிலையில் இருக்கும். ஆனால் மனம் இன்னும் விழிப்புடனாக இருக்கும். கவன மையம் அப்படின்னு பார்த்தோம்னா கவனத்தை புருவ குறுக்கில் ஆக்ஞா சக்கராவில் வைக்க வேண்டும். அங்கே ஒரு சிறு ஒளிப்புள்ளி தெரிகிறது என்று கற்பனை செய்ய வேண்டும். தூக்கம் வந்தாலும் கவனம் அந்த புள்ளியிலேயே இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். இது ஆன்மாவை விழிப்புடன் வைத்திருக்கக்கூடிய ரகசியம். இதுதான் Wakeful Sleep என்பதனுடைய ஆரம்ப நிலை. தூக்கம் தியானத்திற்காக மாற்றக்கூடிய நிலை என்பது உடல் தூங்கும், ஆனால் மனம் விழிப்புடன் இருக்கும். கனவுகள் குறையும், பின்னர் மறையும். தூக்கம் ஆன்மீக ஓய்வாக மாறும். சில சமயம் உள்ளே ஒளி, ஓசை, ஆனந்த அலைகள் தெரியும். இதுவே நித்திரை சமாதி என்று சொல்லப்படுகிறது. அஷ்டகர்மத்தில் அஷ்டகர்ம யோகம் அப்படின்னு சொல்லிட்டு இயமம், நியமம், ஆசனம், பிரதியாகாரம், தியானம், சமாதி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சமாதி 8வது நிலையை மிக எளிமையான முறையில் நம்ம தூக்கத்திலேயே அந்த சமாதி நிலைக்கு போக முடியும். காலையில் எழும் பொழுது கண்களை திறக்கும் முன் சில நிமிடம் அமைதியாக படுத்துக்கொள்ள வேண்டும். பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்ல வேண்டும். இன்னும் ஒரு நாள் ஆன்மீக சேவைக்காக என்று மனதில் சொல்லவும். மெதுவாக எழுந்து அந்த அமைதியுடன் நாளை தொடங்க வேண்டும். சீக்ரெட் ட்ரிப்ஸ் என்று பார்த்தால் தூங்கும் முன் அதிக உணவை சாப்பிட வேண்டாம். தூக்க நேரம் புனிதமான சிந்தனையுடன் தொடங்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் பயிற்சி செய்தால் மனம் தானாகவே தூக்கத்தில் தியானம் செய்ய தொடங்கும். இதில் ஹங் சோ என்ற மந்திரம் தியானத்திற்கு மிகவும் சக்தி வாய்ந்தது. ஹாங் என்று மூச்சை இழுப்பதும் சௌ என்று மூச்சை விடுவதும் இதனுடைய தியான முறை. ஆரம்பத்தில் 5 அல்லது 10 நிமிடங்கள் முயற்சி செய்யுங்கள். பின்னர் இது 30 நிமிடமாக நீடிக்கட்டும். தூக்கத்தை ஆன்மீக பயிற்சியாக மாற்றுவது யோகானந்தர். நாமும் சீராக முயற்சி செய்தால் அதே அனுபவத்தை நம்மால் பெற முடியும். இறுதியாக உடல் தூங்கட்டும், ஆன்மா எப்போதும் விழித்திருக்கட்டும் என்பதே இதனுடைய முக்கியமான குறிக்கோளாக இருக்கும். இது யோகானந்தர் அளித்த வரம். தூக்கம் கூட ஆன்மீக பயணமாக மாறக்கூடிய ஒரு நிலை. நீங்களும் தினசரி முயற்சி செய்தால் ஒரு நாள் தூக்கம் கனவில்லாத ஆனந்தமாக மாறும். Wakeful Sleep என்பது நித்திரை சமாதி, ஆன்மாவின் சுதந்திரம். இந்த ரகசியத்தை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வாருங்கள். உங்கள் இரவு ஆன்மீக ஒளியாக மாறட்டும் என்று கூறி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.